இப்படி தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க? அப்ப முதலமைச்சராக இருந்தது யாரு? என்ன சொன்னாரு? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. இப்போ ஒன்றிய பிரதமர் மோடி இருக்கார்ல, அவருக்கு நான் பேர் வச்சிருக்கேன், செல்ல பேரு. இனிமே நீங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதா என்ன நம்முடைய கலைஞர்கிட்ட எப்பவுமே கேட்டு சொல்லுவார். கலைஞர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உங்களை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க கலைஞர்கிட்ட. கலைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை வந்து கலைஞர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் இப்படி எல்லாம் கூப்பிடுறீங்க, அதை விட எல்லாம் எனக்கு பிடிச்ச வார்த்தை எப்படின்னா, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க அப்படின்னாரு. இங்க இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மானமிகு சுயமரியாதைக்காரர். நம்ம யாரை எதிர்த்து போட்டிடுறோம்? யாரை எதிர்த்து நிற்கிறோம்? இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிற்கிறோம். நாம அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். மோடி இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. மிக்ஜாம் புயலுக்கு காசு கொடுத்தாரா? கொடுக்கல. நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்து போனாங்க, வந்து விசாரிச்சாரா? விசாரிக்கல. கோவிட் நேரத்துல 6 மாசம் எல்லாரையும் சிறையில் அடைக்கிற மாதிரி வீட்டுல அடைச்சு வச்சார். யாரும் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னார். ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? வந்து துக்கம் விசாரிச்சாரா? இப்படி தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க? அப்ப முதலமைச்சராக இருந்தது யாரு? என்ன சொன்னாரு? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. மோடி வந்து துக்கம் விசாரிச்சாரா? எதுக்குமே வராத மோடி இப்ப வராருன்னா எதுக்கு வராரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. போன 2019 தேர்தல் அப்போ வந்தாரு. தேதியோட சொல்றேன், ஜனவரி 27 தேதியோட 2019 ஆண்டு வந்து என்ன பண்ணாரு? 2019 ஆண்டு வந்து ஒன்றிய அரசு நிதியில நாங்க மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை காட்டுறேன். திரு மோடி அவர்களும் திரு பாலநாயகி பழனிசாமியும் மதுரையில வச்சுட்டு போன அடிக்கல் நாட்டிட்டு போன ஒத்த கல்லு, அந்த ஒத்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ 2019 ஆண்டு 5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கல. ஆனா இந்த 2019 ஆண்டுக்கு பிறகு 6 மாநிலங்கள், பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. இதுதான் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டு நலன் மீதும் வச்சிருக்கக்கூடிய அக்கறை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, சென்னையில கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, சிறப்பு மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல 1000 படுக்கை வசதிகளை கட்டுவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்தார். ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாசிச மோடி மாடல் அரசுக்குமான வித்தியாசம். அது மட்டும் இல்ல, இப்போ ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காங்கல்ல, அவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், செல்ல பேரு. இனிமே நீங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதான் என்னன்னு தெரியுதாமா? என்னன்னு தெரியுதாமா? எவ்வளவு? 29 காசா? என்ன தெரியுமா? எல்லா மாநிலங்களும் கட்டுவாங்க. அதை வாங்கி பிரிச்சு எல்லாருக்கும் சமமா கொடுக்கறது தான் ஒன்றிய அரசோட வேலை. சரியா? நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரூபா வரி கொடுக்குறோம். ஒரு ரூபா நம்ம கட்டணும்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு நம்ம திரும்பி தராங்க? வெறும் 29 காசு. நாம கொடுக்கறது ஒரு ரூபா. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கொடுக்கிற வரி பணம் ஒரு ரூபா. ஆனா உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது எவ்வளவு? 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? அதனாலதான்மா நம்முடைய தலைவர் யாரை நினைக்கிறாங்களோ, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை உரிமைகளை யார் மதிக்கிறாங்களோ, தமிழ்நாட்டுடைய நிதி நெருக்கடி நிதி உரிமையை யாரு கொடுக்கறாங்களோ அவங்கள பிரதமரை தேர்ந்தெடுக்கணும்னா.